ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாரி சேனல். இன்றைக்கி நம்ம மத்தி மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். நான் 1 கிலோ மத்தி மீன் எடுத்துருக்குறேங்க. அதை வந்து இப்போ மசாலா எப்படி போட்டு எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு காரம் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மீன் வறுவல் மசாலாவோ இல்லைன்னா குழம்பு மசாலா எது இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் அரிசி மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் 2 ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் வந்து ஒரு பாதி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதை அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க.
மசாலா நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மீன் எடுத்து மீன் கூட மசாலா போட்டுடலாம். நல்லா இந்த மசாலா தடவிங்க. நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டு வறுத்தோம்னா நல்லா மசாலா பிடிச்சிருக்கும். பாருங்கள், எல்லா மீனுமே மசாலா போட்டு பரட்டியாச்சு. இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும்.
மீன் வந்து நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போது மீனை வந்து வறுத்து எடுத்துடலாம். மீன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அதை எடுத்துடலாம். இடம் இருக்கிற பக்கம்லாம் அப்படியே போட்டுடலாங்க. 1 மணி நேரம் நல்லா மசாலா ஊறினாலே மீன் மசாலா பிடிச்சி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காரம் மாத்திரம் நான் வந்து 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனு எச்சாகவும் கம்மியாகவும் போட்டுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.